செப்டம்பர் மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 32:2. வாழ்வளிக்கும் எங்கள் வள்ளல் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய பாதுகாப்பிலும் அரவணைப்பிலும் நாங்கள் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீ எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரே உம் சமூகத்தில் ஆண்டவரே நீ கூட்டி வந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் ஆண்டவரை கூடி ஜெபிக்கின்றார்களோ அவருடைய மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்த ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே. அப்படியாக தகப்பனே இன்றைய நாளில் இயேசுவே உம்மோடு நாங்கள் இருப்பதற்கும் ஆண்டவரே உம்மையே நாங்கள் போற்றி துதிப்பதற்கும் இந்த அதிகாலையில் நாங்கள் ஒவ்வொருவரும் வந்திருக்கின்றோம். நீர் எங்களை ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடும் ஆண்டவரே உன்னோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம் அப்பா. ஆம் ஆண்டவரே, நீர் செய்த சகல நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே கடந்த இரவு முழுவதும் தகப்பனே ஆண்டவரே எல்லா விதத்திலும் ஆண்டவரே நீர் பாதுகாத்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா எத்தனையோ மக்கள் தகப்பனே உறங்க முடியாமல் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுகின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த உறக்கத்தை தந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அக்கறையினால் ஆண்டவரே அன்பினால் கருணையினால் ஆண்டவரே இந்த புதிய உலகத்தை காண்பதற்கு நீர் எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றரே. அந்த வாய்ப்பை நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே சரியாக பயன்படுத்துவதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்தரலாம். ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய எண்ணங்கள் ஆண்டவரே எங்களுடைய தேவையில்லாத காரியங்கள் தகப்பனே ஆண்டவரே உமக்கு புறம்பாக ஆண்டவர் நாங்கள் ஆண்டவரே நடந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே உமக்கு விரோதமாக ஆண்டவரே பல நேரங்களில் ஆண்டவரே நாங்கள் கட்டளைகளை கடைபிடிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்தருளும் அப்பா. ஆண்டவரே நீர் எங்களை எப்போதுமே இருக்கரம் விரித்து ஆண்டவரே நீர் அழைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இயேசுவே நாங்கள் சாத்தானுக்கு அடிமையாகி ஆண்டவரே சாத்தானில் நாங்கள் மூழ்கி தகப்பனே ஆண்டவரே உம்முடைய அன்பை ஆண்டவரே உதறி சென்றிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக ஆண்டவரே நாங்கள் வெக்கி கூனி குறுகி ஆண்டவரே உம்மிடத்தில் ஆண்டவரே மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்தருளும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே உம்முடைய தேவ பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். உம்முடைய ஆவியின் ஆண்டவரே கனிகளின் கொடைகளை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா பல நேரங்களில் தகப்பனே ஆண்டவரே இந்த உலகத்திற்கு ஆண்டவரே நாங்கள் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே இந்த உலகம் வெறுமையானது என்பதை நாங்கள் ஆண்டவரே தெரிந்திருந்தும் தகப்பனே ஆண்டவரே தெரிந்தும் நாங்கள் ஆண்டவரே தவறுகளில் விழுந்து கொண்டிருக்கின்றோமே. ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த வாய்ப்புகளை ஆண்டவரே நீர் எங்களிடமிருந்து எடுத்து போடும் தகப்பனே. ஆண்டவரே எப்போதுமே ஆண்டவரே இந்த உலகம் நிரந்தரம் இல்லை தகப்பனே, உம்முடைய அன்பு நிரந்தரம். ஆண்டவரே விண்ணகமே எங்கள் தாய்நாடு என்று சொல்லியிருக்கிறீரே.
அப்படியாக தகப்பனே விண்ணிற்குள்ள ஆண்டவரே காரியங்களை ஆண்டவரே நாங்கள் சேர்ப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவியாக இருந்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே நாங்கள் வேதத்தை படித்து ஆண்டவரே அதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ்வாக்குவதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே கூடவே இருந்து எங்களை வழி நடத்தியருளும் அப்பா. அப்பா இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியுங்கப்பா. அவர்களுடைய தேவைகளை நீரே அறிவீரப்பா. ஆண்டவரே உமக்கு தெரியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. நாங்கள் தூசியும் துரும்புமாக இருக்கின்றோம் தகப்பனே. அப்பா நாங்கள் வெற்று பாத்திரம் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய ஊற்றுகள் ஆண்டவரே வற்றி போய் கிடக்கின்றன தகப்பனே. ஆண்டவரே அதை நிரப்புங்க தகப்பனே. அப்பா ஊற்றிலிருந்து தகப்பனே உம்முடைய ஆண்டவரே வல்லமை கிளம்புவதாக அப்பா. உம்முடைய வல்லமை ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே பொழிந்தருளும் தகப்பனே. அப்பா உம்முடைய வல்லமை இல்லாமல், உம்முடைய அன்பு இல்லாமல், உங்களுடைய ஆற்றல் இல்லாமல், உங்களுடைய ஆண்டவரே எந்த ஒரு காரியம் இல்லாமல் தகப்பனே எங்களால் ஆண்டவரே எதையுமே ஆண்டவரே வெற்றியாக நடக்க முடியாது தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய பலத்தை கொண்டு நாங்கள் எதுவும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எங்களால் முடியாது தகப்பனே. நீர் எங்களோடு கூடி இருக்கும்போது தகப்பனே எங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும் தகப்பனே. அந்த பலனை தாருங்கப்பா. அப்பா உங்களிடத்தில் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே ஓடோடி வருகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்கப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே சமூகத்திற்கு ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் எங்களை அழைத்திருக்கின்றீரே. அந்த ஆண்டவரே அந்த அழைப்பை நாங்கள் ஆண்டவரே உதாசப்படுத்தாமல் தகப்பனே எப்போதும் ஆண்டவரே ஆண்டவரே உம்மோடு நாங்கள் இணைந்திருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே எங்களுக்கு ஆண்டவரே புறம்பாக ஆண்டவரே நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற தீமைகள் ஆண்டவரே நீர் வெறுத்து தகப்பனே ஆண்டவரே அன்பை மட்டும் தகப்பனே நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கின்றீர். அந்த அன்பை நாங்கள் பிறரோடு ஆண்டவரே பகிர்ந்து கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே புற்றுநோயினால் ஆண்டவரே அவதிப்படுகின்றவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே பலவிதமான ஆண்டவரே ஆண்டவரே நோயினால் ஆண்டவரே அவதிப்பட்டு ஆண்டவரே என்ன வாழ்க்கை என்று ஆண்டவரே விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவரே நீரே ஆண்டவரே அவர் உங்களுடைய கரத்தை பிடித்து வழி நடத்தியருளும். அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தாலும் அப்பா. அவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த முதிர்ந்த வயதில் தகப்பனே என்னை எடுத்துக்கொள்ளுங்க அப்பா என்று ஆண்டவரே ஜெபிக்கின்ற எத்தனையோ பெரியவர்கள் இருக்கின்றார்கள். ஏனென்றால் தகப்பனே ஆண்டவரே என்னை பிள்ளை பார்க்கவில்லையே, ஆண்டவரே என்னை யாருமே பார்த்து கொள்ளவில்லையே என்ற அன்புக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முதியவர்களுக்கும் நீரே அன்பாக ஆறுதலாக ஆண்டவரே ஆண்டவரே உங்க சமுதாயத்தில் அவர் ஆண்டவர் வரும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான அன்பை அவர்கள் சுமைக்கும்படியாக செய்தருளும் தந்தையே. ஆண்டவரே பெற்றோர்களும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனை கஷ்டப்பட்டு ஆண்டவரே பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே அவர்களுடைய கஷ்டங்களை ஆண்டவரை புரிந்து கொள்ளும்படியாக தகப்பனே இந்த பிள்ளைகள் வளரும்படியாக ஆண்டவரே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே புரியும்படியாக ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்தரலும் தகப்பனே.
அப்படியாக தகப்பனே, ஆண்டவரே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களும் ஆசீர்வதித்து தகப்பனே என்று அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து இந்த குடும்பத்தில் ஆண்டவரே உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் பிறக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே உமது தூதர்களை கொண்டு பராமரித்தருளும் தகப்பனே. எல்லா ஆபத்தில் விபத்துக்களும் இருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களே நீரே அவர்களுக்கு கூடவே இருந்து துணையாக இருந்தருளும். அப்படியாக தகப்பனே, திக்கற்றவர்கள், அனாதைகள், ஒரு ஓரம் கட்டப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே சமுதாயத்தில் ஆண்டவரே யாரும் பார்த்து கொள்ளாத மக்களை ஆண்டவரே நீர் கண்டு கொள்ளும் தகப்பனே. அவர்களுக்காக நீர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்தீரே. நீரே அவர்களுக்கு நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களை மீட்டெடுத்தருளும். அப்படியாக தகப்பனே, நீரே எங்களை முழுமையாக வழி நடத்தி எங்களுக்கு எப்போதும் நீரே எங்களுடைய ராஜா, நீரே எங்களுடைய தேவன் என்று நாங்கள் ஆண்டவரை புகழும்படியாக தகப்பனே நீர் எங்களை வழி நடத்தி அருளும் அப்பா. ஆண்டவரே, உமக்கு புறம்பாக நாங்கள் ஆண்டவரே நடந்த நேரத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்தருளும். ஆண்டவரே, எப்போதும் கடவுளுடைய பார்வையை நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்த்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் கரத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.